Suriya Maari சீரியலில் இப்போ எக்ஸ்ட்ரானரியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண நம்ம சேனலுக்கு கண்டினியூவாக ஆதரவு வந்தாங்க. சூர்யாவை ஒரு இடத்துக்கு கூட்டிகிட்டு வந்து உண்மையெல்லாம் இவர் தான் காரணங்கிறத நிரூபிக்கலான்னு அந்த பையனோட அப்பா வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரியே வந்து சூர்யாவும் கூட்டிகிட்டு போகிறப்ப, இன்னைக்கு நீ தப்பிக்க முடியாது சூர்யா, எல்லா பேப்பர் ஆதாரமும் உனக்கு எதிராக தான் இருக்குது, நிச்சயம் நான் ஜெயிச்சிருவேன். என்ன என் கையால் உனக்கு எந்த விதமான பரிசும் கொடுக்க முடியலன்னு நினச்சாதான் எனக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது, இருந்தாலும் அதுக்கான முயற்சியை நான் பண்ணிக்கிட்டு இருப்பேன்னு அந்த பையனோட அப்பா வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, இன்னைக்கு என்ன பண்ண போகிற துர்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க பார்வதியும் ஆசினியும். தெரியல, அங்கே போய் பார்த்தா தான் சூர்யாவுக்கு சாதகமாக எதுவும் பேச முடியுமா என்ன ஏதுன்னு தெரியல, போய் பார்த்தா தான் தெரியும்னு சொன்னோன்னே, சரிம்மா சாமியை கும்பிட்டுட்டு போன்னு சொன்னோன்னே தேவி அம்மா ஃபோட்டோக்கு நேராக வந்து நிற்கிறாங்க. எனக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல அத்தை, எனக்கு மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் தான் பக்கபலமாக இருக்கணும், சூர்யா மீண்டு திருப்பியும் பழையபடி வரணும், அதுக்கு நீங்கள் தான் ஆசீர்வாதம் பண்ணணுங்கிற மாதிரி சொன்னோன்னே அங்கே 2-3 பொருள் வந்து டக்கு டக்குன்னு உடையுது. இதை பார்த்த உடனே வந்து துர்கா வந்து கண்டுபிடிச்சிட்டாங்க. நடக்கிறதெல்லாம் பார்த்தா சூர்யாவுக்கு எதிராக தான் நடக்க போகுதுன்னு அத்தை சொல்லாமல் சொல்லிட்டாங்க. என்ன சொல்கிற நீயே இப்படியெல்லாம் சொல்லிட்டேனா மற்றவங்கெல்லாம் என்ன சொல்லுவாங்கங்கிற மாதிரி கேட்குறாங்க. பரவாயில்ல பார்த்துக்கலாங்கிற மாதிரி யோசிச்சுட்டு அவங்க மட்டுங்க அதிரடியாக வந்து அங்கே போய் நிற்கிறாங்க. அப்போன்னு பார்த்தா அந்த பையனோட அப்பா வந்து, நான் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கான காரணம் நீ காப்பாற்றணும்னு வந்திருக்க, நான் கிடைக்க போகிறத எதிர்பார்த்து நான் இங்கே வந்திருக்கேன், உன்னால் இந்த வாட்டி எதையும் செய்ய முடியாது. நீ மாட்டுக்கு அவர் பேசிகிட்டு இருக்கிறப்ப குறுக்க நின்று நான் என் புருஷனுக்காக வந்து கேள்வி கேட்குறேன் நியாயம் கேட்குறேங்கிற மாதிரிலாம் காமெடி பண்ணிகிட்டு இருக்காத, அதெல்லாம் நடந்தாலும் பிரயோஜனம் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு அப்படியே போகலான் இருக்கிறப்ப அவங்க சைட்லேருந்து ஒருத்தவங்க பேசுகிறவங்க வந்து நிற்கிறாங்க அந்த பையனோட அப்பா கிட்ட. சார் அப்படியே குறுக்க பேசினாலும் நான் எதுக்கு சார் இருக்கேன், சூப்பரான விஷயங்கள் எல்லாமே நமக்கு சாதகமாக இருக்குது, சரி வாங்க போகலான்னு சொல்லிட்டு உள்ளே வந்து போகிறப்ப, கடவுளே உங்கள் மேலே மிகப்பெரிய நம்பிக்கை வச்சுருந்தா நானும் உள்ளே போகிறேன்னு சொன்னோன்னே சூர்யா வந்து நிற்கிறாங்க. சூர்யா நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நான் உங்களுக்காக இருக்கேன், எனக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியல, நீ பொண்ணை மட்டும் நல்ல விதமாக பார்த்துக்க, அது போதும், உன் மேலே நான் அன்பே காட்டாமல் விட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்கிற மாதிரி சூர்யா வந்து சொல்கிறாங்க. அப்புறம் பேசிக்கலாம், உங்கள் இதுதான் ஃபஸ்ட்டில் வந்து நடக்க போகுது, வாங்க போகலான்னு சொன்னோன்னே அங்கே எல்லோரும் காத்துட்டு இருக்காங்க. சூர்யா சூர்யான்னு 3 வாட்டி கூப்பிட்ட உடனே சூர்யா மாட்டுக்கும் ஒரு இடத்துல வந்து ஏறி வந்து நிற்கிறாப்புல. நீ தான் சூர்யாவா அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே என்ன இங்கே சம்மந்தப்பட்டிருக்காரு சொல்கிறீங்களா அப்படின்னு சொன்னோன்னே அந்த வெள்ளை வெட்டியோட அது சாதகமாக பேசுகிற ஒருத்தர் வந்து ஏஞ்சி நிற்கிறாங்க. இவர் யார் என்ன ஏதுன்னு சொல்லிடுறேன்னு சொல்லிட்டு சூர்யாவை பற்றி இருக்கிற பின்பலம் எல்லாத்தையும் வந்து சொல்லி முடிக்கிறாங்க. சரி நல்ல குடும்பத்தில் தான் இருக்காப்புல, இவர் எப்படி இதில் மாட்டியிருக்காரு, உண்மையிலே இவர் தான் காரணமா அப்படின்னு சொல்லும்போது சூர்யா சத்தியமாக நான் இல்லைங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதை நீங்கள் மட்டும் சொன்னால் போதாது, நாங்களும் சொல்லணும்னு சொல்லிட்டு சூர்யாவுக்கு சம்மந்தப்பட்ட ஏகப்பட்ட ஆதாரங்கள்லாம் இந்த பேப்பரில் இருக்குது, முதல்ல பாருங்கன்னு சொல்லிட்டு சூர்யா அந்த குடோனுக்கு போனது. அது மட்டும் இல்லாமல் அங்கே சூர்யாவோட கைரேகை ஏகப்பட்டது இருக்குன்னு எல்லாத்தையும் வந்து கையும் களவுமாக வந்து கொடுக்குறாங்க.
இவருக்கும் இந்த விஷயத்துக்கு சம்மந்தம் இல்லைன்னு சொன்னால் இது மாதிரிலாம் கைரேகை எப்படி வரும்? ஒருவேளை இதை நாங்களே வந்து ரெடி பண்ணோங்கிற மாதிரி கூட இவர் சொல்லுவாரோ அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசுகிறாங்க. இதை கேட்ட உடனே அவங்களுக்கே என்ன பண்ணும் எது பண்ணுன்னு சுத்தமாக வந்து புரியல. நம்ம சூர்யாவுக்கு என்னது இப்படியெல்லாம் வந்து நடந்துகிட்டு இருக்கு, இதை தான் வந்து முன்கூட்டியே வந்து அத்தை நம்மக்கிட்ட சொல்ல பார்த்தாங்களோ அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. அந்த இடத்துல நம்ம துர்கா அப்பன்னு பார்த்து, நீங்கள் என்ன சொல்கிறீங்க? நான் உண்மையிலேயே அங்கே போனது உண்மைதான். ஏன்னா நம்ம இது மாதிரிலாம் ஆதாரத்தை கொடுத்தோன்னே இவங்க இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல, அதனால தான் போனேன்னு சொல்கிறாங்க. எதுக்குங்க போனீங்க? சும்மா வேடிக்கை பார்க்கவா? இல்லை நான் நடந்ததை நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு ஏதோ அவங்களுக்கு சாதகமாக துர்கா வந்து என்னென்னலாம் பாயிண்ட் வந்து பேசணும்னு முன்கூட்டியே சொன்னதுனால அதை எல்லாத்தையும் வந்து பேசுகிறாங்க. இவங்க சொல்கிறதெல்லாம் பார்த்தா வேடிக்கையாக தான் இருக்குது. நிச்சயம் அங்கே இவங்க ரெண்டு பேரும் தான் இருந்திருக்காங்க. அந்த பையனால் வெளியில் வர முடியல, இவர் வெளியில் வந்துட்டாப்புல. இவர் வந்ததுக்கான ஆதாரம் ஏகப்பட்டது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அங்கே இருந்த கேமராவையும் இவர் உடச்சிட்டாப்புல. எல்லாமே இவருக்கு எதிராக தான் நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லும்போது, சூர்யா நீங்கள் இப்படியே அமைதியாக இருந்தீங்கன்னா எதுவும் சொல்கிறதுக்கு இல்லை, சொல்லுங்கள், ஏதாவது உண்மை இருந்தால் தானே பேச முடியும். எதுவுமே அவர் சைட்லேருந்து உண்மையே கிடையாது, அதனால தான் அவர் இப்படியெல்லாம் வந்து இருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப சூர்யா வந்து எனக்கும் இந்த விஷயத்துக்கும் சம்மந்தம் இல்லைன்னு சொல்லிட்டு இருக்காப்புல. இருப்பினும் இப்படியெல்லாம் வாய் வார்த்தையாக சொன்னாலாம் முடியாது, நீங்கள் ஏதாவது பேசுங்கன்னு சொன்னோன்னே எங்களுக்கு போதிய அவகாசம் தேவைப்படுது, நீங்கள் கொடுத்தீங்கன்னா நல்லா இருக்கும்னு சூர்யா சைட்லேருந்து பேசுகிறவங்க பேசிகிட்டு இருக்காங்க. இதை கேட்ட உடனே வாட்டி நம்ம கால அவகாசம் கொடுத்தாச்சு, இவங்க திருப்பி முதல்ல இருந்து கேட்டதே தான் கேட்குறாங்க, அதனால இவங்களுக்கு அவகாசம் தரக்கூடாதுங்கிற மாதிரி நான் கேட்டுக்கொள்கிறேங்கிற மாதிரி அவர் சொல்கிறாப்புல. ஆமாம், இவங்க சொல்கிறத பார்த்தாலும் உங்கள் சைட்லேருந்து எதுவுமே நிரூபிக்கிற மாதிரி இல்லை, சூர்யா அங்கே போனதும் உண்மை, அதனால் நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு வர 20ஆம் தேதிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த வந்து சொல்கிறாங்க அங்கே இருக்கிறவங்க. அப்புறமேட்டுக்கு அங்கேருந்து போக ஆரம்பிச்சிடுறாங்க எல்லாரும். நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க, நம்பிக்கையோடு இருங்க. இனிமேட்டு நான் என்னத்தம்மா நம்பிக்கை வந்து சொல்கிறது? சரி துர்கா நான் போகிறேன், அப்படியெல்லாம் பேசாதீங்க, கண்டிப்பாக நீங்கள் வருவீங்க. தேவி அம்மாக்காக நான் கண்டிப்பாக உங்களுக்காக எல்லா விஷயத்தையும் கண்டுபிடிச்சி நான் நிரூபிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது, சரிம்மா உன்னோட நம்பிக்கையை நானும் நம்புகிறேன். எப்போதும் நீ வந்து எப்படிப்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் நீ எதை பற்றியும் கவலைப்படாமல் எனக்காக நின்றுருக்க, இந்த வாட்டியும் நான் நம்புகிறேன். சரின்னு சொல்லிட்டு அவங்க மாட்டுக்கும் கூட்டிகிட்டு வந்து போகிறாங்க. சூர்யா வந்து சோகமாக திருப்பி அவங்க ரூமில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. துர்கா என்ன செய்ய போகிறான்னு தெரியலையே, துர்கா ரொம்ப பாவமாச்சே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. துர்கானால நம்ம கஷ்டப்பட்டது தான் அதிகமாக இருக்குது, நம்ம எதுவுமே துர்காவுக்கு எதுவுமே செஞ்சதில்லைன்னு சொல்லி நம்ம சூர்யா மட்டும் யோசிக்கிற மாதிரி காட்டி எபிசோட மாதம் வந்து முடிச்சிருக்காங்க. எல்லாத்துக்கும் காரணமாக இருக்கிற தாராவை நம்ம இந்த வாட்டி மாட்டை விட்டே ஆகணும், என்ன பண்ணுறதுன்னு தெரியலங்கிற மாதிரி துர்காவும் யோசிக்கிறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம்.